சிம்ம ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ஆண்டு அதாவது 2025 ஆம் ஆண்டு சிம்ம ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு கல்விக் கண்ணோட்டத்தில் பொதுவாக சாதகமான பலன்களைத் தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருந்தால் கல்வி தொடர்பான வீடுகள் மற்றும் கிரகங்கள் இந்த ஆண்டு நன்றாக இருப்பதால் கல்வி நிலை வலுவாக இருக்கும் என்று சொல்லலாம். என்றாலும் மாணவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கட்டாயம் கட்ட வேண்டும். உடல் நலம் நன்றாக இருந்தால்தான் நன்றாக படிக்க முடியும், படிப்பிலும் ஆர்வம் காட்ட முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளவும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு பார்வை 4ஆம் வீட்டில் இருப்பதால் கல்வி குறிப்பாக உயர்கல்வி விஷயங்களில் நன்றாக இருக்கும். மேலும் போட்டித் தேர்வுகளில் நல்ல முடிவுகளை தரும் இவெற்றியும் கிடைக்கும். மேலும் ஆண்டின் இரண்டாம் பகுதியிலும் குரு 11ஆம் வீட்டில் இருந்து கல்வி நிலை சிறப்பாகச் செயல்பட உதவுவார். இந்த வருடத்தில் புதனும் பெரும்பாலான நேரங்களில் சாதகமான பலன்களை வழங்குவதன் மூலம் கல்வியை மேம்படுத்த துணை நிற்பார். உயர்கல்வி பற்றிய தெளிவான வழிகாட்டுதல் கிடைக்கும். வெளிநாட்டுப் பயணங்கள் புதிய மாற்றங்களை தரும். கலைத்துறைகளில் தனிப்பட்ட ஈர்ப்புகள் உருவாகும். வெளிநாடு செல்லும் கல்லூரி மாணவர்களுக்கு நிதி உதவி கிடைக்கும். ஆராய்ச்சி கல்விகளில் இருப்பவர்கள் விவேகத்துடன் செயல்பட்டால் தங்கள் படிப்பை முடித்தவுடன் பேராசிரியர்களாக வாய்ப்பு கிடைக்கும். விளையாட்டுப் போட்டிகளில் விருப்பம் உள்ள கல்லூரி மாணவர்களுக்கு போட்டியில் கலந்து கொள்ள வாய்ப்பும் வெற்றியும் கிடைக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.